லாக்டவுனில் ஏசிஎஸ் குரூப் ஆஃப் காலேஜ் பக்கத்தில் ஒரு வீடு. அந்த வீட்டில் தாமரை வேணி, அவங்க தம்பின்ற பேரில் மாஜி புருஷன் மணிபால். அவர் நைட்டில் வேலைக்கு போயிடுவாரா? Dhakshna moorthyங்கிற புருஷனை நைட்டில் இருந்துட்டு பகல் ஃபுல்லாக மணிபாலா கூட கூத்தடிப்பான். கேட்டால் தம்பி, ஆனால் அவன் மாஜி புருஷன். காலைல வந்தான்னா கசாத்தையும் தாப்பால் போட்டுன்னு தம்பி கூட படுத்துக்குவான். அவன் தம்பி கிடையாது, மாமா, மாஜி மாமா, மணிபால் மாமா. நல்லா அவுத்துக்கிட்டு நக்க விடுவா. நக்குனியா அறுத்துட்டு பால் குடி சொல்லுவாள். அப்புறம் பால் குடிப்பான். அவர் ரெண்டு மார்லேயும் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து கூதிலே சோறு போட்டு கொடுத்துருவா. சோறு போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்துருவா. நல்லா நக்கி ஊற்றி துண்ணுவான். துண்ணுட்டு அதுக்கப்புறம் இப்போ நீ ஊழ ஆரம்பி சொல்லிட்டு ஓக்க ஆரம்பித்தான்னா அப்படியே மணி கணக்கில் ஓத்துட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே ஓக்க சொல்கிறானோ அங்கங்கே ஓத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா மணி 6 ஆச்சுன்னா அவன் கூடவே ஒன்றா சேர்ந்து குளிச்சுட்டு நக்கி ஓத்துட்டு இவ போல் நல்லா ஊம்பிட்டு கூதில் ஊற்றி நக்கிறதுக்கு எல்லாத்தையும் வாங்க சொல்லிவிடுவாள். நைட்டு டியூட்டி போகும்போது. அப்போ அவள் ஊம்புறதுக்கு என்னென்ன தேவையோ அதுவும் வேணா சொல்லுவாள். ஐஸ்கிரீம் போட்டு நக்கு ஊம்புறது என்னென்ன அந்த வீடியோலாம் காமிக்கிறாங்களே, சினிமாவில் காமிக்கிறாங்களே, மண்ணை போட்டு எண்ணெய் ஊற்றுறது எல்லா 10 வேலை நல்லா என்ஜாய் பண்ணோம். நான் போன நேரத்தில் 10 நாள். அது இல்லாமல் தான் வருஷ கணக்காக வந்து ஊற்று கிடக்குறான்னு வச்சுக்கோங்க தேவையா பிள்ளை. அந்த எச்சிக்கு இப்போ ஒன்று இருக்குது, ஒரு புறம்போக்கு. அது வந்து பாருங்க ஷார்ட் வீடியோவில் என்ன பண்ணுது, சேட்டை போடுது.